கடவுளை எங்கே தேடுறது?
மனித இயல்பு.
மனித இயல்பு, கடவுள் இயல்புக்கு போக முடியாது. இதெல்லாம் வச்சுக்கின்னு போக முடியாது.
கண்டிப்பா.
எனக்கு 45 வருஷம் ஆச்சு. என் குரு எனக்கு அண்ணா கௌரவத்து இன்னும் அண்ணா கௌரவ கட்டல. நான் எந்த கயிறையும் என் உடம்புல கட்டுறதில்லை, எந்த பொருளையும் நான் போட்டுக்கிறதில்லை.
ஓஹோ, சரி.
ஏன்? எனக்கு இந்த பொருள்களை விட கடவுள் உயர்ந்தவனா தெரியுறான். அதனால் இந்த பொருளெல்லாம் அனாவசியம்தான் தெரியுது. உங்களுக்கு கடவுளை விட இந்த பொருள்லாம் ஏன்னா ஆபத்து உதவும், மார்க்கெட்டில் போய் வச்சா உதவும், நம்ம போட்டிருந்தா மரியாதை இருக்கும் போகிற இடத்துல, இதுக்கு போட்டுன்னு. இதெல்லாம் தேடுறவனுக்கு கடவுள் தெரியாது. என்ன சொன்னீங்க முதல் வாவது?
உள்ளம் பெருங்கோவில்.
ஆ.
மூணுடம்பு ஆறு.
ஆ.
வள்ளல் பெறானாருக்கு வாய் கோபுரவாசம்.
ஆ. ஆ.
தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம்.
ஆ. ஆ.
கள்ளப் புலனைந்தும் காலா மணி விளக்கு.
ஆ. ஆ, என்ன சொன்னார்?
காலா மணி விளக்குன்னா
என்ன புரியலையா? குத்து விளக்கு எத்தனை விளக்கு போட்டு ஏத்துற?
ஐந்து முகம்.
இது உனக்கு எத்தனைக்குது?
ஒரு முகம்.
அது ஒரு முகமாகுது.
புலன் ஐந்து இருக்கு.
முகத்துல எத்தனை இருக்குது? கண்ணு மூக்கு வாயினுக்குது. ஒரு முகம் என்ன? உன் கண்ணெல்லாம் இல்லாத இருக்கிற நிக்கிற.
ஆ, சரி.
இதான்.